ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரசகுல்லா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஆஃப் லிட்டர் அளவுக்கு மில்க் எடுத்திருக்கேன். இப்போ பால் வந்து நல்லா காயணும். பால் நல்லா காஞ்ச உடனே அதில் வந்து ஒரு ஆஃப் லெமனை எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதுக்கு லெமன் ஆர் வினிகர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் லெமன் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி லெமன் சேர்த்த உடனே பால் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்படி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஃபில்ட்ரு எடுத்து ஃபில்டரில் கொஞ்சம் துணி வச்சு நம்ம அதில் வந்து இந்த பாலெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணும்போது ஒரு ரெண்டு தடவை வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மில்கோட பச்சை வாசனை வந்து போகும். ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா டைட்டாக இது பண்ணி எடுத்துட்டு அந்த பாலை வந்து நல்லா டைட்டாக கையை வச்சு நல்லா டைட்டாக ப்ரெஷர் கொடுத்து பிசையணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். நல்லா சாஃப்டாகிற வரையும் அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்மளுக்கு கையில் பிடிச்சா வந்து அது வந்து சாஃப்டாக தெரியணும். சாஃப்டாக பிசைஞ்சு ஒரு ஒரு உருண்டையாக இது விரிசலே இல்லாமல் அதை நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. அதை பாருங்கள் எப்படி உருட்டியிருக்கேன்னு. இந்த மாதிரி நல்லா விரிசலே இல்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு ஆஃப் லிட்டருக்கு ஒரு டுவெண்ட் நான் சின்ன சின்னதாக தான் உருட்டினா நல்லா ஒரு டுவெண்ட்டி கிட்ட எனக்கு வந்து ரசகுல்லா கிடச்சிது. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணோம். அதுக்கு வந்து சர்க்கரை வந்து நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா சிரப் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து நல்லா கொதிக்கணும். நான் ஃப்ளேவருக்கு ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவும் போட்டிருக்கேன். இது நல்லா கொதித்த உடனே நம்ம ஆல்ரெடி உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மில்க் பாலை வந்து இதில் வந்து ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து நல்லா தண்ணி கொதிக்கும் போது அந்த இதுவும் நல்லா கொதிச்சதுன்னா இது வந்து நம்ம போட்ட சைஸோட இன்னும் பெருசாகும். அப்படி நல்லா பெருசாகி நம்மளுக்கு சாஃப்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம ரசகுல்லா ரெடின்னு அர்த்தம். இது எங்கள் மாமனார் கிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இது ரசகுல்லா.
நல்லா இருக்கா மாமா?
நல்லா இருக்கு.
Thanks.